இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் இல்லைங்க எப்போதுமே மற்றவர்கள் மேல அதிகப்படியான நம்பிக்கையும் அன்பையும் வைப்பாங்க இவர்கள் அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா இவருடைய அன்புனாலேயே மெய் சுழித்து போயிருவாங்க அப்படிப்பட்ட ஒரு நபர்னா தனுசு ராசிக்காரர்கள் தான் இவர்களை எனக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்காது இவர்களுக்கு நான் உதவி செய்வேன் இவர்களுக்கெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு யாரையுமே வேறுபடுத்தியோ இல்ல பிரிச்சோ பார்க்க மாட்டாங்க இவருங்க எப்போதுமே தனுசு ராசிக்காரர்கள் இவன் நண்பன்னா நீ என் நண்பன் தான் இவன் தங்கச்சினா நீ என் தங்கச்சு தான் தம்பினா தம்பி தான் எல்லா உறவுகளும் எனக்கு வேண்டும் இவங்க வேணும் இவங்க வேணாம் அப்படின்னு நான் முடிய பண்ணவே மாட்டேன் எப்போதுமே எல்லா உறவுகளையும் அரவணைச்சு எல்லாரோடையும் சேர்ந்து பயணம் நினைக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சில குறைகள் இருக்கலாம் ஆனா இவங்க செய்யக்கூடிய விஷயத்துல எந்த ஒரு குறைகளும் இருக்காதுங்க அதாவது ஒரு விஷயத்த ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னா அதை கரெக்டா பண்ணி முடிப்பாங்க அதுல எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் சரி எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை எதிர்த்து போராடுவாங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல நான் எதிர்த்து முன்னேறி வாழ்க்கையில வெற்றி பெறுவேன் அப்படின்ற மாதிரி போராட்டத்துக்கு மேல போராட்டங்களையும் மேற்கொள்வாங்க என்னதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு தினமும் போராட்டத்துக்கு மேல போராட்டங்களை மேற்கொண்டுகிட்டே இருந்தாலும் சில தினங்கள்ல இவர்களுக்கே வாழ்க்கையவே குடிக்காத வண்ணமாயிடுது காரணம் இவர்கள் யாருக்காக வாழ்க்கைய போராடினாங்களோ யாருக்காக இரு நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களே உங்ககிட்ட வந்து நீ பெருசா பண்ணிட்ட பத்தியா உன்னால என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசினுடைய மனசுல அப்போ வழியும் காயங்கள் மட்டுமே தாங்க மிச்சம் இருக்கும் தனுசு வாழ்க்கையில புது புது முயற்சிகளையும் புது புது விஷயங்களும் எப்போதுமே செய்வாங்க ஆனா அதுல எல்லாமே தோல்விகள் மட்டுமே தான் இன்றைய நாள் வரைக்கும் நிறைஞ்சிருக்கு இவருடைய வாழ்க்கையில இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு அன்பும் கிடைச்சது கிடையாது பாசமும் கிடைச்சது கிடையாது இவர்களுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா ஆறுதலான ஒரு வார்த்தை அதுக்கு கூட இவருடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இல்லாம போச்சுன்னு சொல்லணும் தினமும் இவர்கள் வேலைக்கு போறாங்க காழ எழுச்சுப்பாங்க அதிகாலை எழுந்திச்சுப்பாங்க இவங்களுக்கு சோமத்தனமா இருக்கவே இருக்காது ரொம்ப சீக்கிரமா இருந்துச்சுப்பாங்க சீக்கிரமா எழுந்துச்சிட்டு காழ என்ன வேலை இருக்கு என்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படி ரொம்ப சீக்கிரமா இருந்துச்சு காழநாத்தாலே இவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சாலும் இவருடைய குடும்பத்தார்களிடம் முன்பும் சரி இவருடைய இருக்கக்கூடிய நபர்கள் முன்பும் சரி இவர்களுக்கு அவமானமும் அசைவமும் தான் மிச்சமா இருக்குதுங்க இவர்கள் என்னதான் நல்ல விஷயங்களை செஞ்சாலும் கூட பல நபர்களிடம் இவர்கள் திட்டு வாங்குறது அசைவப்படுறதுன்னு தான் நடந்துகிட்டே இருக்கு நல்லதுதான் செய்வாங்க ஆனாலும் கஷ்டப்படக்கூடிய நிலைமை கண்ணீர் விடக்கூடிய நிலைமை இவங்க முக்கியமா சொல்ல போனா இவர்கள் எப்போதுமே தனக்குன்னு எதுவுமே யோசிக்க மாட்டாங்க தனுசு ராசிக்காரர்கள் இவங்களுடைய குணமே இதாங்க எனக்கு எனக்கு அப்படின்னு இருக்கவே மாட்டாங்க எல்லோருக்கும் எல்லாத்துக்கும் என் குடும்பத்துக்கும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க அதாவது ஒருத்தங்க எனக்கு சுயநிலைமை யோசிக்காங்களோ அன்னைக்கு அவங்க வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாயிடும் அதுதான் உண்மை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இது தனுசு ராசிக்காரர்களால அப்படி சுயநிலைமை இருக்க முடியல பொதுநலமா இருக்காங்க எல்லாருக்கும் கிடைக்கும்ன்ற ஒரு எண்ணம் இவருடைய மனசுல ஆழ்ந்து இருக்குது அதனாலேயே இவர்கள் உடைய வாழ்க்கையில எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல இவர்கள் செய்யக்கூடிய பல விஷயங்கள்னால கடைசில இவர்கள் தான் தண்டிக்கப்படுறாங்க ஏமாற்றப்படுறாங்க ஏமாந்தும் போறாங்க இவங்க நம்பிக்கை வச்ச சில நபர்கள் இவங்க கூடதான் இருக்காங்க ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க இவங்கத்தினுடைய தேவைகளாதையும் புரிஞ்சுக்கிட்டு பூர்த்தி செய்யக்கூடிய நபராகவும் இருப்பாங்க ஆனா கடைசியில இந்த காளை வாரி விட்டு போவாங்கன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போலதாங்க இவர்களுடைய வாழ்க்கையில கடைசி நிமிஷத்துல இந்த தனுசு ராசிக்காரர்களை கால வாரி விட்டு போயிட்டாங்க இதனால் வரைக்கும் நம்பிக்கை துரோகங்களை பார்க்காத நபர்கள்னு யார் இருக்காங்களோ இல்லையோ தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தினமும் நம்பிக்கை துரோகங்கள் என்பது நடந்துகிட்டே இருக்கும் என்னதான் இதை தவிர்க்க இவர்கள் தினமும் போராடினாலும் என்னதான் இதை வந்து தப்பிச்செல்லாம்னு சில முயற்சிகள் எடுத்தாலும் எந்த ஒரு மாற்றங்களும் இப்போ வரைக்கும் நடக்கல நடக்கிற மாதிரியும் தெரியல தினமும் அழுகுறாங்கன்னா அது தனுசு ராசிக்காரர்களா தனக்கு புடிச்ச வாழ்க்கையை இழந்துட்டு கஷ்டப்படுறாங்கன்னா அதுவும் தனுசு ராசிக்காரர்களா தன்னுடைய குடும்பத்துக்காக தனக்கு பிடிச்ச வாழ்க்கை இழக்கிறாங்கன்னா அதுவும் தனுசு ராசிக்காரர்களா இப்படி வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உயிரை மட்டும் தான் கையில புடிச்சு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க சொல்ல போனா இப்போ இவங்களுடைய நிலைமை என்ன தெரியுமாங்க ஒரு அனாதை அப்படின்னு வச்சிருப்பாங்க நடுத்தரல நிக்கிறேன் பிச்சை தான் எடுக்கல அதையும் எடுக்க போறது கொஞ்சம் இல்ல அந்த நிலைமைக்கு தள்ள விட்டுட்டாங்க என்னுடைய சொந்த பந்தங்கள் நம்புனவங்க எல்லாரும் இவ்வளவு கேவலமான இவ்வளவு துரோகமான நபர்களாக இருப்பாங்கன்னு இப்பதான் புரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல கோபங்களும் வருத்தங்களும் நிறைய இருக்குதுங்க நிறைய கலந்திருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே தீர்ந்து நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இங்க வரைக்கும் எந்த சில விஷயங்கள் நினைச்சு கவலைப்பட்டீங்களோ கண்ணீர் விட்டீங்களோ துக்கப்பட்டு கிடந்தீங்களோ அது அனைத்திற்குமான மாறுதல் கிடைக்கக்கூடிய காலங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது சரி இந்த தனுசு வாழ்க்கை எப்படி அமைய போகுது எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி தில தெளிவாக அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனல நீங்க பண்ணாம பாக்குறோம்ன்ற போதும் சேனல் மறக்காம பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட விஷயம் பண்ணிருக்கோம் ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரி தனுசு ராசிக்கார அன்பர்களை நீங்க இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில பல நபர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் அழுகி காமிச்சிங்க ஆனா அவர்கள் உங்கள் மேலே காமிச்சது என்ன துரோகங்களும் ஏமாற்றங்களும் தான் இப்படிப்பட்ட வாழ்க்கை மாறாதானு தனுசு ராசிக்கார்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இதற்கான முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இப்ப வரைக்குமே இவர்கள் சில தினங்கள்ல அப்படின்னு கிடையாது ஒரு ஒரு நாளுமே கண்ணீரோடு தான் எதுவும் தூங்குறாங்க பல நாட்கள் ஏமாற்றப்பட்டனாலேயே இவர்களுக்கு கிடைச்சிருக்கிறது மிச்சம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்ணீர் மட்டும்தாங்க தினமும் அழுவாங்க தனியா உட்கார்ந்துக்கிட்டு தனக்கு தானே அழகுறது குழம்பிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு தினமும் செய்வாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இதற்கு தீர்வே இல்லையானு அந்த கடவுள்டைவர்கள் வேண்டாத நாட்கள் கிடையாது ஆனா அந்த கடவுளே இவர்களை அழகட்சிக்கிட்டு இருந்தாங்க இவர்கள் தினமும் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இது போன்ற இந்த கண்ணீரோடு தூங்கக்கூடிய நிலைமைக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு முழிப்பு வரப்போகுதுங்க இதற்கு முன்பு நீங்க கனவு நூலகத்திலேயே வாழ்ந்துட்டீங்க இனி ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே மாத்திக்க ஆரம்பிப்பீங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் காதல் அன்பு பாசத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கூடிய நபர்கள் வாழ்க்கையில யாருக்காக என்ன சிறனோ என்னுடைய அன்புக்குரிய நபர்களுக்காகவும் என்னோட காதலன் காதலிக்காகவும் நான் என்ன வேணாலும் செய்வேன் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள் இவருடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்குல்ல அந்த வயசுல இருந்து காதல்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போனாங்க அப்போ காதலிக்கும் போது அந்த பையன் சொன்னது அந்த பொண்ணு சொன்னதுன்னு ஏன் எதுக்குன்னு கேட்காம அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஊன் தலையாட்டி எல்லாத்தையுமே செஞ்சாங்க ஆனா கடைசியில இவர்களுக்கு கிடைச்சது ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் முக்கியமா சொல்ல போனா இவர்களை வச்சு அவர்கள் என்னென்னதான் செஞ்சாங்களோ அதை வச்சு கடைசி நிமிடத்துல இவங்களை மிரட்டுறதுன்னு வரைக்கும் போயிட்டாங்க தனுசுராசிக்காரர்களுக்கு அப்ப தெரியாது இவங்க இப்படி பண்ணுவாங்களா இவங்க ரொம்ப நல்லவங்களாச்சு இவங்களாம் இப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்றத ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையினால அவர்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சாங்க ஆனா கடைசியில தான் தெரிஞ்சிச்சு இவர்கள் நம்ம கிட்ட தேவைக்காக தான் பழகியிருக்காங்க நமக்கு வேலை இருக்கக்கூடிய அன்போ பாசமோ கிடையாது அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கு நம்மளை பயன்படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே புரிய ஆரம்பிச்சிச்சு இதற்கு தீர்வு கிடைக்காதான்ற ஒரு பயம் இருந்துச்சு உங்களை யாரு ஏமாத்தினாங்களோ துரோகம் பண்ணாங்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நிலைநிறுத்துவீங்க முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய மனசுல தனசுராசியுடைய மனசுல என்ன ஏமாத்தவங்க முன்னாடி பெருசா வரணும்லாம் எனக்கு ஆசை இல்லை சாமி என் வாழ்க்கையில தான் சந்தோஷமா இருந்தா போதும் அவங்களும் சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கக்கூடிய அவர்களாலும் அதனால ஆசை ஆசைப்பாடு ஆனா நீங்க நினைச்ச மாதிரி எல்லாருமே நடந்துடாதில்லைங்க அதை போலதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்திப்பீங்க ஆனா உங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி உங்களை துன்பப்படுத்தி யார் சந்தோஷமா இருக்காங்களோ அவங்களுக்கு அழிவு காலம் என்பது ஆரம்பிக்கும் நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களை சார்ந்தவர்கள் சரி சரின்னு சொல்லியிருப்பாங்க நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரிப்பா நீ எடுத்த கட்டாதா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க தனுசு ராசிக்காரர்களை முக்கியமா தனுசு ராசிக்காரர்கள் அரசாங்க வேலைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாம் பயங்கரமா முயற்சி பண்ணுவாங்க அதுக்கு குடும்பம் ரொம்ப உறுதுணையாக இருந்துச்சு ஆனா சில தினங்களாகவே இவருடைய குடும்பத்தார்கள் இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஒன்னாலான முடியாது நீ எல்லாம் செய்யாத இதெல்லாம் உனக்கு தகுதி இருக்கா உனக்கு இந்த தகுதி இருக்கா அப்படின்ற மாதிரி சில தேவையில்லாத வார்த்தைகளை கூறிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க அதற்கு முக்கியமான காரணம் எங்க நல்லா வந்துருவாங்க அப்படின்றதுக்காகவே இவருடைய குடும்பத்தார்கள் இவங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்க இந்த தனுசு ராசிக்கார்களால் இப்போ வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தார்கள் சொன்ன வார்த்தையிலிருந்து வெளியே வர முடியலன்றதுதான் யதார்த்தமான உண்மை தினமும் அவருடைய மனசுக்குள்ள அந்த வார்த்தைகள் மொழி பதிச்சு பதிச்சு மனசை ரொம்பவே காயப்பட்டுக்கிட்டு இருக்கு ஆனால் இது போன்ற காயங்கள் எப்படா நீங்கும் நீங்கள் யோசிக்காத நாட்கள் கிடையாதுங்க அப்படிப்பட்ட காயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுக்கு சார்ந்ததாகவும் உங்களுக்கு ஏற்றதாகவும் இருந்திருக்காங்க சில முடிவுகள்ல நீங்க லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்த்திருந்தாலும் பல முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை கஷ்டமும் காயமும் தான் படுத்துச்சு தனுசு ராசிக்கார்கள் முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னாலே சில நபர்கள் வந்துருவாங்க அதே வந்துட்டு சி என்ன பண்ணாத அப்படின்ற மாதிரி இவர்கள் நல்லதே செய்ய போனாலும் அந்த நல்லதை செய்ய விடாம தான் தடுப்பாங்க இவர்களுக்கு கோவம் வரும் நீங்க செய்யறீங்க ஆனா நீங்க செஞ்ச தப்பு இல்லை நான் செஞ்சா மட்டும் தப்பாடா அப்படின்ற மாதிரி கோபம் வரும் அவங்க கிட்ட கோபமும் படுவாங்க ஆனா அதுக்கு மேல இவர்களால எதுவுமே செய்ய முடியாதுங்க நித்தம் நித்தம் இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டமும் துன்பமும் தான் இருக்கு இவர்களுக்கு அன்பு காமிக்கதான் தெரியுமே தவிர யாரையும் எதிர்த்தோ இல்ல அவங்கள விட்டுட்டு வர்றதுக்கான தைரியமோ கிடையாது இப்படிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் எப்படி சாமி நிகழும்னு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது அது போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க அது மட்டும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில நீங்க கனவுல மட்டுமே பார்த்த பல விஷயங்கள் நிஜமாக போகுது பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க போகுது நீங்க இப்போ வரைக்கும் கண்ட கனவுகளும் நிறைவேற போகுது தனுசு ராசியுடைய வாழ்க்கையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கலைன்னு குடும்பத்தார்கள் எவ்வளவு நாட்டுல கஷ்டப்பட்டு முக்கியமா இவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் இவர்களுக்கு திருமணம் நடக்கலைன்ற ஒரு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க கிட்ட இந்த வாயிலாலே பேசுவாங்க பாத்தீங்களா ஒரு சில விஷயங்கள் ஒரு சில கேவலமான வார்த்தைகளை வச்சு பேசுறது அப்படின்னு அப்படிப்பட்ட விஷயங்கள பல மடங்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க முக்கியமா இவருடைய கிட்ட நெருக்கமா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்களை பார்த்துட்டா போதும் ஏமா வந்து உனக்கு கல்யாணமே ஆகலையாமே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க அதுக்கப்புறமா அதை ஒரு எப்படி சொல்லுன்னா ஒரு அருவறுப்பான விஷயமாவே பார்த்துற அளவுக்கு இவருடைய மனசை காயப்படுத்திடுவாங்க இவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் ஆக அதெல்லாம் இருக்கும் ஆனா இவர்களுக்கான அந்த வாய்ப்புகள் கிடைக்காம ரொம்ப நாட்களாக போய் இந்த தலைப்பு இருந்துச்சு எப்படிப்பட்ட சில விஷயங்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் காலங்களையும் இவர்கள் பார்க்க முடியும் இதற்கு முன்பு நடக்காத பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் தனுசுராஜனுடைய வாழ்க்கையில தனுசுராஜனுடைய ஆபத்துகள் நீங்க ஆரம்பிக்கும் நீங்க தொழில நல்ல முன்னேற்றங்களை பார்க்குறீங்க முக்கியமா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நம்பிக்கை துறவுகள் ஏற்பட்டாலும் என்னால் முடியின்றான்னு இவர்கள் முயற்சிக்கு மேல முயற்சி எடுத்தாங்க கடைசி வரைக்கும் இவரால் முயற்சி மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு அதற்கு தீர்வே கிடைக்காதான்னு தினமும் மனசுக்குள்ள கஷ்டப்பட்டாங்க அதற்கான முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் ஏ ஏமாற்ற ஏமாற்றப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழிப்பார்கள் தனசுராசிக்கார்கள் தனசுராசினுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடத்தக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்க போகுது நீங்க தைரியமா இருங்க எதை பத்தியும் யோசிச்சுட்டு உங்களுடைய மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டுக்கிட்டோம் உங்களையே நீங்க கொள்ளட்டுக்கிட்ட இருக்காது ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில தனக்கு தானே